அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு உங்களுக்கு 9வது நாள் ஷார்ட் எடுக்கிறேன். ஹிந்தி வகுப்பில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, புள்ளி வச்ச எழுத்து வரிசையாக பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டாட்ட டாட நா வரிசையில் புள்ளி வந்ததுன்னா எப்படி வாசிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஹிந்தியில் டா வரிசையில் புள்ளி வந்தால் வாசிக்கும் முறை டா ட டா ட நா. இந்த மாதிரி எழுத்து வந்து புள்ளி வந்ததுன்னா எப்படி வாசிக்கணுங்கிறத சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வேர்ட் பாருங்க, காக்கு மேலே புள்ளி இருக்குது, அடுத்தது இந்த டா வந்திருக்கு. கண் டா இஸ் த. இந்த இதில் இந்த புள்ளி வர்றது எப்படின்னா, இந்த கடைசி எழுத்து தான் வரும், இன்னு வரும். கா இன் கா இன் டா இஸ் த, கண்டஸ்தன மனனம். அடுத்து பாருங்க, பாக்கு மேலே புள்ளி, பண் பண் டி, இந்த டா வந்திருக்கு, டா டி வந்திருக்கு. பண் டி இத் பண்டித் அறிஞர். நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆக்கு மேலே புள்ளி வந்திருக்கு, ஆக்கு மேலே புள்ளி வந்தால் அடுத்த லெட்டர் என்ன வந்திருக்கு, டா வந்திருக்கு. அப்போ அண்டா அண்டா எல்லாமே மூணு சுழின்னு தான். அண்டானா முட்டை. இப்போ பாருங்க, ஜாக்கு மேலே புள்ளி, ஜன் டா வந்திருக்கு, இந்த டா வந்திருக்கு. ஜண்டா, ஜண்டானா கொடி. அடுத்து பாருங்க, பன், இந்த டா வந்திருக்கு, ஃபர்ஸ்ட் டா வந்திருக்கு. பண்டாயி பண்டாயி, பண்டாயினா பகிர்தல், ஷேர் பண்றது. அடுத்து பாருங்க, ஃபோர்த்து பாக்கு மேல புள்ளி, அடுத்து இந்த டா வந்திருக்கு பாருங்க, இந்த டா வந்திருக்கு. பண்டாயிர் பண்டார், பண்டார் அப்படின்னா பண்டகசாலை. மாக்கு மேல புள்ளி, அடுத்த எழுத்து டா வந்திருக்கு. மண்டாயிப் மண்டப், மண்டப்னா மண்டபம். அடுத்து பாருங்க, ஃபோர்த்து கா, ஃபோர்த்துக்கு காக்கு மேல புள்ளி, கண்டா கண்டா, கண்டானா மணி. இப்ப காக்கு மேல புள்ளி, இந்த டா வந்திருக்கு. கண்டா இஸ்த கண்டஸ்த, கண்டஸ்தன மனனம். பாக்கு மேல புள்ளி வந்திருக்கு, பண்டி, இந்த டா வந்திருக்கு. பா பா பண் டி இத் பண்டித் அறிஞர். அண்டா அண்டா முட்டை. ஜண்டா ஜண்டா கொடி. பண்டாயி பண்டாயி பகிர்தல். பண்டாயிர் பண்டார் பண்டகசாலை. மண்டாயி மண்டப் மண்டபம். கண்டா கண்டா மணி. இப்போ புரிஞ்சிருப்பீங்க.